நமஸ்தே. இன்றைக்கு நம்ம வேண்டுகோளுக்கிணங்க சில வேறு டாபிக்லேயும் நம்ம பேச வேண்டிய மாதிரியான ஒரு சூழ்நிலையில் பேசுகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாழ்க்கை நம்ம நிறைய பார்க்குறோம் வாழ்வதற்கேன்னு சொல்லி. ஆனால் இந்த வாழ்க்கையில் எது கரெக்டாக நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டம் வருது திடீர்னு அப்படின்னா, நம்ம கஷ்டத்தை இவர் மூலியமாக வந்தது, அவர் தான் அந்த பிரச்சனைக்கு காரணம், இன்னொருத்தர் மூலியமாக வந்ததுன்னா அவர் தான் அப்படின்னு நம்ம மனசு சொல்லுது. ஆனால் உண்மையிலே நம்ம சொல்கிற மாதிரி நன்றும் தீதும் பிறர் தர வாரா கான், அந்த மாதிரி அந்த வாக்கியத்துக்கு தகுந்த மாதிரி பிறர்னால வர்றது கிடையாது. என்ன கேட்டால் இந்த உலகத்திலேயே ஏமாற்ற முடியாத ஒன்று கரெக்டாக ஆப்ரேட் ஆகும். அது எப்பேற்பட்ட செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மிகப்பெரிய பிரபலங்களாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி. அதாவது சொல்லுவோம் karma karma விடாது அப்படிம்போம். இந்த கர்மானா என்ன சார்? ஏதோ ஒன்று புதுசாக கர்மானா எங்கேருந்தோ ஒன்று இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீ செஞ்ச karma சாதாரணமாக நம்ம சொல்லுவோம். ஸோ karma என்றால் karma, karma என்றால் செய்யக்கூடிய வினை, வினைன்னா செய்யக்கூடிய செயல், செய்யக்கூடிய செயல்னா யார் செய்யறா? நம்மளுடைய செயலை நம்ம தான் செய்கிறோம். இப்போ நான் சாப்பாடு சாப்பிடணும்னா நான் தான் சாப்பிடணும். நான் இப்போ ஒரு உணவுப் பொருளை விற்கிறேன்னா நான் தான் அதை தயார்படுத்தி விற்க போகிறேன். ஆனால் அந்த பொருளை உற்பத்தி செய்து விற்கின்ற பொழுது அது எல்லாத்துலேயும் லாபம் இருக்கும். ஆனால் நான் இந்த நியதிக்கு எதிராக, தர்மத்துக்கு எதிராக அதில் கலப்படம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது அதனால் ஏகப்பட்ட சாப்பிடக்கூடியவர்களுக்கு வியாதிகள் வரும். ஸோ அந்த வியாதிகள் வருவதற்கு யார் காரணம்? தயார் செஞ்சு கலப்படத்தோடு விற்கிறாள். ஸோ அவனுடைய செயலால் இவ்வளோ பேர் பாதிப்படைகிறாங்க. ஸோ இப்போ இந்த பாதிப்புக்கு காரணம் அவன் செய்த செயல். ஸோ இப்போ இதுதான் செயலைத்தான் கர்மான்னு சொல்கிறோம். இந்த karma மட்டும்தான் உலகத்தில் தர்மாபடி நடக்கக்கூடிய ஒரே விஷயம் karma. காரணம், கர்மாவிடம் யாரும் தப்பிக்க முடியாது. காரணம், அது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னோம்னா, இந்த காலத்தில் சொல்லக்கூடிய ஐடி டெக்னாலஜி படி அது வந்து ஒரு முறை பதிவு செஞ்சிட்டோம்னா அழிக்கவே முடியாது. இதை வந்து கருமையம்னு சொல்கிறோம். நம்ம மூளைக்குள்ளே கருமைய பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல போய் இது ஸ்டோர் ஆகிடும். நம்ம எண்ணத்தால் நினைச்சா கூட பாவம்னு சொல்லி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்கிறாங்க. பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, மிக அருமையான விளக்கம் அவர் தர்றார். என்ன தர்றாருன்னா, பாவம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா எது பாவம்? பிறரை அதாவது எண்ணத்தாலும் செயலாலும் தீங்கு செய்ய நினைப்பதோ செய்வதோ பாவம்னு சொல்றார். அப்போ நினைச்சா கூட அது தப்பு, நினைக்கவே கூடாது, நல்லதை நினைங்கன்னு சொல்றாரு. அப்போ புண்ணியம்னா எண்ணத்தால நல்லது நினைச்சு செயலாலையும் அது நல்லது செஞ்சிட்டோம்னா அதுதான் புண்ணியம். ஸோ இப்போ இதுல மக்கள் ரெண்டு விதத்துல இருக்கிறாங்க. நான் வந்து நினைக்கிறேன், அவங்களுக்கு தெரியவா போகுது, நான் வந்து கெட்டது நினைக்கிறேங்கிறது எனக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஒரு சாரார். ஆனால் அடுத்தவர்களுக்கு தீங்கு இழைக்க நினைச்சாலே அது பாவம், அது ஒரு karma. அது karma செயல்ல போய் ஆழ் மனதில் உள்ள போய் கருமையத்துல பதிவாகிறது. அப்படி பதிவாகின்ற பொழுது அதற்கு உண்டான பிரதிபலன் இந்த பிறவியிலேயோ அல்லது அடுத்த பிறவியிலேயோ நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்போ கர்மாவிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஏற்கனவே செஞ்ச கர்மாவுக்கு இவ்வளோ அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போ இந்த பிறவியில நல்லதை நினைக்கணும், நல்லதை செய்யணும். அப்போ கர்மாவிலிருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதிலிருந்து நமக்கு தெரிய வர்ற விஷயம். சரி சார், இந்த karma எப்படி நம்மளை எப்படி கேப்சர் பண்ணுது? இந்த கேமரா, இப்போ நான் உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன், அந்த கேமராவில் பதிவாகுது, எனக்கு வேணுங்கிற இடத்துல எடிட் போட்டுக்கலாம், எல்லாம் பண்ணி எனக்கு வேண்டிய மாதிரி நான் உங்களுக்கு வழங்கலாம். அது மாதிரி இது எதுவும் வழங்க முடியாதா சார்? நம்ம செய்கிற செயல்களில் கட் காப்பி பேஸ்ட் எடிட்டிங்லாம் பண்ண முடியாதான்னா கண்டிப்பாக முடியாது. காரணம் நான் தான் சொன்னேன், அது ஒரு கருமையத்தில் போய் பதிவாயிருச்சுன்னா பதிவானது தான், அதிலிருந்து விடுதலையே கிடையாது. அதுக்கு உண்டான பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். அதுதான் karma அப்படிங்கிறது. ஏன் இந்த karma கிட்ட இருந்து தப்பிக்க முடியல அப்படின்னா, இந்த karma செய்யக்கூடிய இடம் பார்த்தோம்னா இந்த பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நம்ம சொல்லுவோம் அப்பு வாயு தேயு ஆகாஷ் பிருத்திவி. இந்த பஞ்சபூதங்கள், அதாவது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த 5 இடங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த கர்மாவுடைய பதிவுகள் எல்லாம் நம்ம ஆழ்மனதில் பதியுது. ஸோ அது அந்த பஞ்சபூதங்கள் இருந்தால்தான் நம்ம இருக்க முடியும். அதனால தான் இங்கேருந்து நம்ம எங்கே ராக்கெட்டை அனுப்பி செயற்கைக்கோளை அனுப்பி பார்த்தாலும் நீர் இருக்கிறதா, அங்கே வெளிச்சம் இருக்குதா, காற்று இருக்கா, பிராணவாயு இருக்கா, தண்ணி இருந்தால் பிராணவாயு இருக்கிறதுக்கு உண்டான சாத்தியங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்குறோம் அறிவியல் ரீதியாக. இதுதான் ஆன்மீகத்தில் அவங்க சொல்கிறாங்க. இந்த பஞ்சபூதங்களை பகைத்து கொண்டு நம்மளால் எந்த வித எதிர்காரியங்களையும் ஆற்றினால் அதற்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ இந்த பஞ்சபூதம் இல்லாத இடத்துல நான் செய்யலாம் அப்படின்னா எங்கே சார் முடியும்? பூமியில தான் இருக்கும். பூமியை விட்டு வெளியில போய் நம்மளால செய்ய முடியாது, கண்டிப்பாக யாராலையும் முடியாது. அப்படி வெளியில போறோம்னா காற்று இருக்கும், காற்று மண்டலம். சரி, காற்று மண்டலம் இல்லை சார், நான் சேட்டலைட்ல போயிட்டே இருக்கேன் மேலேனா விண்ங்கிறது தான் ஆகாயம். ஆகாயத்துக்கு எல்லை இல்லை, எங்கே இருக்குன்னு தெரியல. பஞ்சபூதத்தினால தான் இந்த உடல் ஆகியிருக்கு. இந்த பஞ்சபூதம் இந்த அண்டத்திலையும் இருக்கு, இந்த பிண்டத்திலையும் இருக்குன்னு சொல்றோம். ஸோ இப்போ இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர், அதை விண் அப்படின்னு சொல்கிறோம். விண்ணுன்னு வலிக்குது சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த விண் எங்கே இருக்குது? இதுவரை அறிவியலால், இந்த மருத்துவ அறிவியலாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம்னா உயிர் எங்கே இருக்குன்னு சொல்ல முடியல. இதுதான் உண்மை. அப்போது சார் உயிர் வந்து ஹார்ட்டில் இருக்குது. சரி, அப்போ ஹார்ட் நின்றுச்சுன்னா அதை திரும்ப ஓட்டுறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுறோம், அதுக்கு ஷாக் கொடுக்குறோம், பண்ணுறோம். சரி, ஹார்ட் மட்டும்தான் உயிர் இருக்கா? சரி, கழுத்தை வெட்டிட்டா உயிர் போயிடுது. சார் கழுத்தை வெட்டிட்டா உயிர் போயிடுது. சார் கழுத்தெல்லாம் வெட்டலைங்க, வயிற்றுல குத்திட்டேன் அப்படின்னா அதுலேயும் ரத்தப்போக்கு குத்தப்பட்ட இடத்துக்கு தகுந்த மாதிரி மரணம் நடைபெறுகிறது. ஸோ இப்போ மரணம், இப்போ கண்ணை குத்துனா மரணிக்கிறது கிடையாது. ஆனால் கண்ணை குத்துறோம். சில கொடுமை இந்த நிறைய மிலிட்ரியிலெல்லாம் பார்த்தோம்னா நிறைய நடந்ததே நம்ம கண் முன்னாடி வருது. அது கொடுமை, உயிரோடு வச்சு கொடுமையை அவங்களுக்கு கொடுக்கறது, அதெல்லாம் தவறான விஷயங்கள். ஸோ அது மாதிரி கண்ணு சார், காது இல்லை சார், இது எல்லாமே நமக்கு ஒரே நேர்கோட்டில், நமக்கு சக்கராசுன்னு சொல்லக்கூடிய நேர்கோட்டில் இருக்கக்கூடிய எந்த இடத்துல நமக்கு சேதாரங்கள் ஏற்பட்டாலும் நமக்கு உடனடியாக மரணம் சம்பவிக்கிறது. கை போயிடுச்சு, ரத்தப்போக்கு அதிகமாக இருந்து போனதுன்னா நம்மளால் காப்பாற்ற முடியாது. இல்லைன்னா கை இல்லாமல் இருக்கலாம், கண் இல்லாமல் இருக்கலாம், ஒரு காது இல்லாமல் இருக்க முடியும், கால் இல்லாமல் கூட முடமாக நாம் நடமாட முடியும். நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஆக்சிடெண்ட்டில் கால் ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் போயிருக்கு. என்னுடைய நண்பருடைய அண்ணாவுக்கும் நடந்தது. அது கொடுமை கேட்கின்ற பொழுது நம்மளால் ஜீரணிக்கவே முடியல. ஆனால் அவர் வந்து தண்டவாளத்தில் கால் மாட்டிக்கிச்சு, படத்தில் காட்டுற மாதிரியே சொல்கிற அப்படி அவரை நேரடியாகவும் பார்த்தேன். அது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, மன தைரியம் வேணும். கால் போனாலும் பரவாயில்ல, உயிர் தப்பிக்கணும்னு சொல்லி அந்த காலை தண்டவாளத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே எந்த அளவுக்கு இழுத்து பின்னாடி இருக்க முடியுமோ அவரே இருந்திருக்காரு. நைட்டு 8 மணி சுமாருக்கு தண்டவாள ட்ராக்கு போடுற அந்த ஆசாமி ஃபுல்லாக நம்ம சரக்கு அடிச்சுட்டு படுத்து கிடந்திருக்காரு. தண்டவாளத்தில் ட்ராக்கு போடுறது ஓப்பன் பண்ணுறது மட்டும் போதையிலே செஞ்சுருக்கார். இவன் கதறது கூட அவருக்கு கேட்கல. அப்படியே ஊந்து அந்த தண்டவாளத்தை பிடிச்சிக்கிட்டே வந்திருக்கார். வந்து அங்கே இருக்க ஒரே ஒரு லைட் வெளிச்சத்தில் அது பார்க்குற பொழுது அங்கே இருக்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் கழித்து அவரை காப்பாற்றிருக்காங்க. ஒரு வழியாக ரத்தப்போக்கு கட்டுப்படுத்தப்பட்டு காப்பாற்றிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல தான் அவருக்கு karma உதவி இருக்குது. அவருக்கு ஒரு பக்கம் அவர் செய்த வினைக்கு ஆக்சிடென்ட் ஏதோ ஒன்று நடந்துருச்சு. பட் இன்னொரு பக்கம் அவர் ஏதோ ஒரு நல்லது செய்திருக்கிறார். அதனால அவரை காப்பாத்துறதுக்கு யார் மூலியமாகவோ கடவுள் ஏதோ ஒரு ரூபமாக இந்த பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய இந்த உடல், வேறொரு ஆன்மா வேறொரு உடலோடு நம்மளுக்கு உதவி செய்ய வர்றாங்க. இதை புரிஞ்சிக்கணும். அதனால நம்ம மனசால கூட மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்க வேண்டாம். நினைத்தால் அது நமக்கே வினையாக முடியும். ஸோ வினைங்கிறது தான் karma. ஸோ karma மட்டுமே தர்மாவோடு செயல்படக்கூடியது என்று சொல்லி இந்த உரையை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.